This video sponsored by Eduquest. Eduquest offers skill-based courses in digital marketing, stock market, coding and more. It provides self-paced and live classes with expert mentors. Courses are available in both Tamil and English. Link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள்.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மைண்ட், ஓகேங்களா, மூளை சம்மந்தப்பட்ட விஷயத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது வந்து இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து sharp ஆன மைண்ட் வேணுங்கிறது நிறைய பேர்த்தோட விருப்பமாகவே இருக்குது, சரிங்களா. அந்த sharp ஆன மைண்ட் வேணும் அப்படின்னா நம்ம அதுக்கு வந்து என்னென்ன பழக்கத்தை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம வந்து மூளை வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும், சரிங்களா. அது நம்ம எப்படி யோசிக்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல தான் நம்மளுக்கு எல்லாமே வரும், சரிங்களா. ஸோ அதை தான் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளை வந்து நிறைய பேர் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து டெக்னாலஜியில் நம்பி மட்டும்தான் நம்ம இருக்கோம், சரிங்களா. அதுலேயும் பார்த்திங்கன்னா sharp ஆன மைண்ட் வேணும்னு நினைக்கிறவங்க வேலை செய்வதற்கு சில பழக்கங்களை வந்து நம்ம கண்டிப்பாக தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா. அது எந்த மாதிரிலாம் வேலை செய்யணும், சரிங்களா. அதாவது என்னென்னா எல்லாமே நம்ம மேக்ஸிமம் நம்பி இருக்கிறது என்னது, ஃபோன். ஃபோனை நம்பி தான் மேக்ஸிமம் எல்லாருமே இருக்கோம், சரிங்களா. முடிஞ்ச அளவுக்கு வந்து அதை வந்து கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து ஃபஸ்ட்டு பற்றி நம்ம பார்க்கலாம், சரிங்களா. அதாவது மல்டி டாஸ்கிங் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஒரே நேரத்தில் பல வேலைகளை வந்து நம்ம செய்கிறோம் பார்த்தீங்களா, அதை தான் வந்து நம்ம மல்டி டாஸ்கிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மல்டி டாஸ்கிங்கில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செய்கிறதுனால நம்மளுக்கு வந்து மன அழுத்தம் ஏற்படுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அதாவது வந்து ஒரே நேரத்தில் நம்ம நிறைய வேலைகள் வந்து தொடர்ந்து செய்கிறதுனால கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து மூளைக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அதை தான் சொல்கிறாங்க, சரிங்களா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சோம்பேறியான வாழ்க்கை, சரிங்களா. அதாவது என்னென்னா உடல் செயல்பாடு இல்லாமல், ஓகேங்களா, உட்கார்ந்தபடியே நம்ம வேலை செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம மூளையில் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா வழக்கமான உடற்பயிற்சிகள் வந்து சைக்கிளிங், ஓகேங்களா, அந்த மாதிரிலாம் நம்ம செய்யலாம், ஓகேங்களா. அந்த மாதிரி நம்ம எப்படி சொல்கிறது, உட்காந்த இடத்துல ஒரு வேலையை செய்யாமல், ஓகேங்களா, நம்ம உடம்புக்கு வந்து கொஞ்சம் வேலை கொடுக்குற மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு இந்த ப்ராப்ளம் வராமல் நம்ம தடுக்க முடியும். அதாவது இந்த sharp ஆன மைண்டு வேணும்னு நினைக்கிறவங்க இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரியெல்லாம், ஓகேங்களா. சோம்பேறியான வாழ்க்கையிலேருந்து நம்ம கண்டிப்பாக நம்மளை வந்து விடுபடணும், சரிங்களா. விடுபட்டால் தான் நம்மளால் வந்து அதை வந்து செய்ய முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்.
அதாவது என்னென்னா, ஃபோன் வந்து அதிக நேரம் பார்க்குறோம். அதுவும் பார்த்திங்கன்னா நைட் நேரம் பார்த்திங்கன்னா சரியான நேரத்தில் தூங்காமையே நம்மளுக்கு பிடிச்ச ஒரு நிகழ்ச்சி வரும், இல்லைன்னா ஏதோ ஒரு ப்ரோக்ராம் வரும், அதை வந்து நம்ம ஃபோன்லேயே பார்த்துட்டே இருக்கோம். அது அதிகமாக நம்ம பார்க்கறதுனால நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக மூளை வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. இது வந்து ஸ்க்ரீன் நேரத்தில் வந்து தூக்கம் வந்து தடைப்படும். அதனால வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து கண் வந்து பிரச்சனையாகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மன அழுத்தம். அதாவது இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு வந்து மன அழுத்தங்கிறது நிறைய பேத்துக்கு இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே இது அதிகமாக இருக்கும். இது வந்து மன அழுத்தங்கிறது நம்ம மூளை ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு செயல்பாடாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ மன அழுத்தத்துலேருந்து தவிர்க்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து அப்படி மைண்டை வந்து டைவெர்ட் பண்ணி கொண்டு போகணும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சமூக இணைப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்னா, இது வந்து நம்ம மூளை வந்து ஒரு கூர்மையாக வச்சுக்கிறதுக்கு இது மிகப்பெரிய ஒரு ஊன்றுகோலாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மூளையை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கும் முக்கியங்களா, நம்ம தனியாக இருக்கிறதுக்கும் நாலு பேர்த்து கூட சேர்ந்து இருக்கிறதுக்கும் வித்தியாசங்கள் கண்டிப்பாக இருக்குது. அந்த வித்தியாசத்தை கண்டிப்பாக நம்ம வந்து நடைமுறைக்கு கொண்டு வரணும். தனியாக இருக்கிறத விட்டுட்டு சமூகத்தோடு தொடர்ந்து எல்லாத்து கூடயும் நட்போடு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து வந்து நம்ம மூளையை வந்து ஃப்ரெஷ்ஷாக வைக்கிறதுக்கும் முக்கியங்களா, மூளையை வந்து ஷார்ப்பாக வைக்கிறதுக்கும் அது வந்து பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆரோக்கியமற்ற உணவு. அதாவது என்னென்னா, ஆரோக்கியமற்ற உணவை சாப்பிட்றதுனால நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மூளை ஆரோக்கியத்திற்கும் தீங்கு விளைவிக்கக்கூடும். இதனால் வந்து நார்சத்து நிறைய பழங்கள் மற்றும் காய்கறிகள் இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவுகளை வந்து நம்ம சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஆரோக்கியமற்ற உணவுகளை வந்து மேக்ஸிமம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது நம்ம உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். அதாவது சரியான தூக்கங்கிறது கண்டிப்பாக நம்மளுக்கு வேணும். பட் ஆனால் அந்த தூக்கங்கிறது நிறைய பேத்துக்கு இப்போ இல்லாமே இருக்குது. அதாவது ஒரு நபர் வந்து குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மணி நேரமாவது கண்டிப்பாக தூங்கணும். ஆனால் வந்து இன்றைய காலத்தில் வந்து நிறைய பேர் வந்து பிஸியான வாழ்க்கை வந்து வாழ்கிறதுனால நம்ம சரியான நேரத்தில் தூங்குறது கூட இல்லை. இந்த பழக்கத்தை வந்து தவிர்த்தா மட்டும்தான் நம்மளால் வந்து மூளை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு முடியும். அப்படி இல்லாமல் நம்ம வந்து இதையே பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம மூளை வந்து ஒரு செயல்பாடு வந்து நினைவாற்றல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து கண்டிப்பாக பாதிப்படையிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அடுத்தது பார்க்கலாம். புதிய விஷயங்கள் வந்து நம்ம கற்றுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதாவது என்னென்னா, நம்மளோட அறிவாற்றல் வந்து ஆரோக்கியத்தையும் சரி மூளை திறனையும் சரி அதிகரிக்கிறதுக்கு வந்து ஏதோ ஒரு ஒரு புதிய விஷயத்தை வந்து நம்ம கற்றுக்கிட்டே இருக்கணும். அதாவது என்னென்னா செஸ் விளையாடலாம், இல்லைன்னா வந்து இசை மியூசிக் அந்த மாதிரி சம்மந்தப்பட்டதெல்லாம் நம்ம கேட்கலாம். அப்படி கேட்டு கூட நம்ம கண்டிப்பாக இதெல்லாம் கொண்டு வரலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணாலே நம்மளுக்கு கண்டிப்பாக மூளை வந்து ஒரு ஷார்ப்பாக வச்சுக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அந்த பழக்கங்களையெல்லாம் நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பழக்கத்துக்கெல்லாம் நீங்கள் குட் பை சொன்னீங்க அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்து இதுலேருந்து நம்ம விடுபட முடியும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஷார்ப்பான மைண்டுங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? ஒரே நேரத்தில் பல வேலைகள் செஞ்சாலும் நம்ம மைண்டு வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக தான் ஆகுமே தவிர்த்து எல்லா வேலையும் ஒட்டுக்கா முடியலாம் அப்படிங்கிறது கிடையாது, சரிங்களா? கரெக்டாக அந்தந்த டைமுக்கு அது அது நம்ம வந்து ஃபாலோ பண்ணி கொண்டு போனோம் அப்படின்னா தான் கண்டிப்பாக அதை வந்து செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து நான் ஒரு ஆர்டிக்கலில் படித்தேன், அது வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேவா? Thank you.